வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு அழகான கட்டிடம். இதன் மூலமாக நாம் பல தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கட்டிடத்திற்கு நாம் Green House என்று சொல்ல சொல்லுகின்றோம். இந்த தகவலை வந்து நீங்கள் கேட்பதற்கு முன்பாக நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு உடனுக்கு உடன் வந்து சேரும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்மக்கிட்ட வந்து பணமும் வசதியும் இருந்தால் அழகான வீடுகள் கட்டி நாம் வந்து சந்தோஷமாக வாழலாம். அந்த விதத்தில் இந்த ஒரு கட்டிடத்தை பார்த்தாக்கா வந்து மனதுக்கு திருப்தி கொள்ளுவதற்கும் அதே நேரத்தில் காற்றோட்ட வசதியும் ஒரு அழகான தோற்றமும் காணப்படுகின்றது. இதன் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து காற்றோட்டமான ஒரு வசதியான ஒரு இடமாக இருப்பதனால் Green House என்று சொல்லப்படுகின்றது. இந்த Green House என்று சொல்லப்படும் பொழுது அது என்னென்ன இருக்க வேண்டும் என்பது நான் வந்து இப்போது விளக்கமாக உங்கள்கிட்ட சொல்லுறேன். அதாவது கட்டடத்தில் வந்து நம்ம வந்து கட்டுவதற்கு முன்பாக இடைவெளி விட விட்டு காற்றோட்டமான ஒரு வசதியை வசதியை செய்து, அதே நேரத்தில் கட்டிடத்தில் நாம் வந்து அந்த ஜன்னல்கள், அதாவது விண்டோஸ், அந்த ப்ரொவிஷன் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து வச்சு பண்ணோன்னாக்கா அதுக்கு வந்து Green House என்று நம்ம சொல்லுகின்றோம். இந்த மாதிரி கட்டடங்களில் ஒரு அமைதியும் சாந்தமும் கிடைக்கும். ஏனென்றால் அந்த காற்றோட்ட வசதி வந்து மிக மிக அவசியமானது. இந்த காற்றோட்ட வசதிக்காக பலர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இடைவெளி விட்டு அழகாக கட்டுவாங்க. சிலர் என்ன செய்வாங்கன்னாக்கா மொத்தமாக சேர்த்து கட்டி காற்றோட்ட வசதி இல்லாமல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு வந்து Green House என்று சொல்லப்படாது. ஏனென்றால் அந்த காற்றோட்ட வசதியாக நாம் செய்கின்ற கட்டிடங்களுக்கு மட்டும் Green House என்று சொல்லப்படுகின்றோம். உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். அதாவது Ventilation and Air circulation இந்த மாதிரி இடத்துக்கு சுற்று, அது மட்டுமல்லாமல் வீடை சுற்றி அந்த காற்றோட்ட வசதியை உண்டாக்குவதற்காக நாம் செய்கின்ற ஒரு அமைப்பிற்கு Green House என்று சொல்லப்படும். சரி, நான் வந்து இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். வீட்டுக்குள்ளே நமக்கு வந்து ஒரு சாந்தம் ஒரு அமைதியும் எப்படி ஏற்படுகின்றது என்று சொன்னால், அந்த வீட்டிற்கு உள்ளே கொடுக்கின்ற வண்ணங்கள் தான். அதாவது பெயிண்டிங், இன்டீரியர் எமல்ஷன் இது மாதிரி வந்து செலக்ட் பண்ணுறப்போ வந்து சாந்தமான, அதாவது ஒரே டார்க்காக அடிச்சுட்டு அந்த கண்கள் கூசும் அளவுக்கு இருக்கக்கூடாது. சாந்தமான கலர்களை வந்து செலக்ட் பண்ணணும். ஒன் எந்த ஒரு பெயிண்டிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் முதல்ல வந்து நம்ம வந்து டச்சப் பார்த்துட்டு வேஸ்ட் ஆனால் கூட பரவாயில்ல, இது வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு. அதே நேரத்தில் நீங்கள் நினைக்கலாம், சில வண்ணங்கள் வந்து பசங்க வந்து கிறுக்கிடுவாங்க, பசங்க வந்து எழுதிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு முன்னே வந்து அந்த மாதிரி டிசைட் பண்ணாதீங்க. பண்ணிட்ட பிறகு எல்லோருக்குமே பார்ப்பதற்கு வந்து அந்த வண்ண வண்ணங்கள் வந்து மிகவும் சாந்தமாக ச அமைதியை கொண்டு வருவதற்காக இந்த வண்ணங்கள் வந்து சில வண்ணங்கள் இருக்கின்றன. அந்த வண்ணங்களை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நாம் வந்து அந்த வண்ணங்களை அடிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் வெளிச்சமும் தேவை. வெளிச்சம் எவ்வாறு வரும், உள்ளே வரும் என்று சொன்னால், வெளிச்சம் வெளியே இருக்கின்றது, ஆனால் உள்ளே வரும் பொழுது எப்படி வருகின்றது என்றால் அதற்கு உண்டான வண்ணங்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வண்ணங்களை தேர்ந்தெடுப்பதினால்தான் நமக்கு வந்து வீட்டினுடைய அழகும் அந்த வெளிச்சமும் பார்வையும் நமக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ வந்து நான் இந்த விஷயத்தை நான் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, இந்த பெயிண்டிங் பண்ணுறதுல இந்த அம்ப வீட்டினுடைய அமைப்பு இது இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, அதாவது நாம் வந்து பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி அதாவது எப்படியாவது ஒன்று கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது அவசரமாக பண்ணிவிட்டு அப்புறமா வந்து அந்த காற்றோட்ட வசதி, அந்த குறைபாடுகள் இதெல்லாம் வந்து க எப்போ பார்த்தாலும் நம்ம மனதில் இருக்கும். இந்த குறைபாடுகள் இல்லாத ஒரு அழகான கட்டிடமாக இருக்கின்றது. இது மாதிரி வந்து நான் பல தகவல்களை வந்து கொடுத்துட்டே இருப்பேன். இந்த இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணாக்கா, இந்த கலரு இந்த மாதிரி ஒரு அமைப்பு செலக்ட் பண்ணாக்கா நம்ம வீட்டில் வந்து சாந்தியும் சமாதானமும் இருக்கும், ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு மனநிலை ம பொதுவாக வந்து டென்ஷன் வந்து குறையும். அந்த டார்க் கலரெல்லாம் வந்து அடிச்சுட்டு டென்ஷன், அடிக்கடி டென்ஷன் வர்றதே வந்து அந்த கலர்களை வந்து பார்ப்ப பார்க்கும் பார்க்கும்போது தான் வந்து மனுஷனுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்துடும். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து செலவு பண்ணி ஒரு லீவ் நாளில் வந்து நம்ம ஃபுல் என்ஜாய்மெண்ட், அதாவது ஃபுல்லாக நம்ம இருந்து அந்த வீட்டை வந்து சந்தோஷமாக எல்லோரிடம் பழக வேண்டும் என்று சொன்னால் நாம் தேர்ந்தெடுக்கின்ற ஒவ்வொரு அமைப்பும் தான் நமக்கு வந்து ஒரு அமைதியை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.